Hi friends, this is Tamil. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா மணச்சநல்லூர், அதாவது மணச்சநல்லூரில் துறையூர் ரோட்டுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். துறையூர் ரோட்டில் மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு வீடை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். அது பிராண்ட் நியூ வீடு, ரொம்ப அழகாக இருக்கும். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இதான் நம்ம பார்க்க வந்திருக்க வீடு. இந்த வீடு வந்து மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். 1030 சதுரடி இடத்துல கட்டப்பட்ட வீடு. இது 1030 சதுரடி இடத்துல இவ்வளோ கட்ட முடியுமான்னு நமக்கே ஒரு சந்தேகம் எழும். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக கட்டியிருக்காங்க. ரூம்லாம் மாஸ்டர் பெட்ரூம் போட்டிருக்காங்க. வீடு பிராண்ட் நியூ வீடு. ஏரியா ரொம்ப அழகா இருக்கும். வீடு ரோட்ல இருந்து ஒரு 5-6 அடி ஹைட்ல இருக்கும். அங்க பாருங்க எவ்வளோ ஸ்டெப்ஸ் இருக்கு பாருங்க. அதாவது ரோட்ல இருந்து ஒரு 5ல இருந்து 6 அடி ஹைட்ல இருக்கும். இது கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட இருக்கு. கார் வந்து ஒரு பெரிய எக்ஸ்யூவி காரை நிறுத்தலாம். வாங்க உள்ள போயிடலாம். இது கார் பார்க்கிங். மாடிக்கு கேம்பஸ்குள்ளேயே படி இருக்கு. இது வந்து ஹை ரூஃபிங் சிஸ்டம். மேலே வந்து ஸ்டே ரூம் வந்து ஒரு ஷீட் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். டோர் ஃபர்ஸ்ட் செக்யூரிட்டி கேட் இருக்கு. அதுக்கப்புறம் பியூர் தேக்கில் ராஜநிலை போட்டிருக்காங்க. நிறைய வேலைப்பாடுகள் செய்திருக்கு. உள்ள நுழைஞ்சது ஒரு பெரிய ஹால். நல்ல வென்டிலேஷனுக்கு எல்லா இடத்துலையும் ஜன்னல் வச்சிருக்காங்க. ஃபுல்லாக ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீடு ரொம்ப நீட்டாக இருக்கும். இது டிவி யூனிட்டு. ஆப்போசிட்டில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம். வீடு ரொம்ப நீட்டாக இருக்கும். இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூம் சைஸ் பெருசு. ஒன்று இந்தியன் போட்டிருக்காங்க, இன்னொன்று வெஸ்டர்ன் போட்டிருக்காங்க. இது கிச்சன் ஏரியா. இதில் ஃபுல்லாக கிரைனைட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. சிங்க்ல எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்க. இதோட விலை 53 லட்சம் தான் சொல்கிறாங்க. இது புது வீடு. இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். ஃபுல்லாக எஸ்எஸ்ல போட்டிருக்காங்க. வென்டிலேஷனுக்கு பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. வெளிச்சம் நல்லா இருக்கும், காற்றும் நல்லா இருக்கும் இங்கே. இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு நம்ம அப்ரூவல் வாங்கி வச்சிருக்காங்க. நம்ம தயார் நிலையில தான் இருக்குது. நம்ம உடனே வேணாலும் நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை ஏற்றிக்கலாம். இந்த பாருங்க, அதான் மெயின் ரோடு. மெயின் ரோடுக்கு நேர் பேக் சைடில் இருக்கும். அதாவது ஒரு 100 மீட்டர் தான் டிஸ்டன்ஸு. ஏரியா வியூ ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாகவே குடியிருப்பு நிறைஞ்ச பகுதி இது. வீடு ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for Trichy property.